நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனியில் ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரி 6ஆம் ஆண்டு விழா தங்க தமிழ்ச்செல்வன் MP பங்கேற்பு. தேனி மதுரை ரோடு பங்களாமேட்டில் ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரி 6ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தேனி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளருமான தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார், பிரபல திரைப்பட நடிகை சிருஷ்டி டாங்கே ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி கேக் வெட்டினர். இந்நிகழ்விற்கு தேனி அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் மரு முத்துச்சித்ரா, வர்த்தக சங்க தேனி மாவட்ட தலைவர் செல்வகுமார், தமிழ்நாடு புதுச்சேரி வழக்கறிஞர்கள் பார் கவுன்சில் மண்டல தலைவர் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம், திமுக நகர கழக செயலாளர் நாராயண பாண்டியன், ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரி நிறுவன மேலாளர் கிரேசியஸ், தேனி கிளை மேலாளர் தேவராஜ், வர்த்தக சங்க பிரமுகர்கள் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸ் ஜுவல்லரி நிறுவன பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேனி அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் மரு முத்துச்சித்ரா அவர்களிடம் மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகள் காத்திருப்பு நிழற்குடை அமைப்பதற்காக 5,53,500 ரூபாய் காசோலையாக ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தினர் சார்பில் வழங்கினர். News 21 செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.